பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராதிகாவோட வீட்டுக்கு போன கோபி ராதிகா கிட்ட பேசி புரிய வச்சு மன்னிப்பு கேட்டு, இனி உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு என் அம்மா இனியா எவ்வளோ முக்கியமோ அதை விட அதிகமாக நான் உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கேன். நீங்களும் எனக்கு முக்கியம்தான் ராதிகா. நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கலாம். என் அம்மா என் பசங்க எல்லாரும் நான் திரும்பி வருவேன்னு காத்துட்ருக்காங்க. நீ என் கூட வந்தால் அந்த வீட்டில் பாக்கியாவோட வீட்டிலேயே ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, முதல்ல வரவே மாட்டேன்னு ராதிகா கேள்வி கேட்டு அடம்பிடிக்கிறாங்க. அப்புறம் வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கிற கோபியை பார்த்துட்டு மனசு மாறின ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டுக்கு போக ஒத்துக்கிறாங்க. உடனே கமலாவும் கோபி கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ள நீங்கள் எடுத்த முடிவு சரிதானான்னு கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. அப்புறம் ராதிகா பாக்கியா வீட்டுக்கு போயிட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா ராதிகாவை பார்த்தாலே உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் பசங்களுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்காது. நீங்கள் தான் மாப்பிள்ள ராதிகாவை கூட்டிகிட்டு போகிறீங்க, நீங்கள் தான் அவளை கண்கலங்காமல் பார்த்துக்கணும். ஆனால் இன்னொரு தடவை உங்கள் அம்மா முன்னாடியோ உங்கள் பசங்க முன்னாடியோ என் பொண்ணு ராதிகா அவமானப்பட்டு நின்னா அப்புறம் நான் உங்கள் அம்மாவை இங்கே ராதிகாவோட மாமியாருன்னு கூட பார்க்காம ஈஸ்வரி அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். நீங்கள் தான் ராதிகாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். யார் முன்னாடியும் ராதிகாவை நீங்கள் விட்டு கொடுக்கவே கூடாது மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இங்கே ராதிகாவையும் மயூவையும் பாக்கியா வீட்டுக்கு அனுப்ப சம்மதிக்கிறாங்க. அதனால் கோபியும் ரொம்பவே சந்தோஷமாக இங்கே ராதிகாவையும் மயூவையும் கூட்டிகிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு வராரு. இங்கே பாக்கியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிற ஈஸ்வரி இனியா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா உன் அப்பா இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வேணும்னே திட்டம் போட்டு இந்த பாக்கியா இப்படியெல்லாம் செஞ்சுருக்கா. பாக்கியா, என் பையன் கோபி மட்டும் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரல, நான் என்றைக்கும் நீ சமைக்கிற சாப்பாடை சாப்பிடவும் மாட்டேன், உன்கிட்ட பேசவும் மாட்டேன், பார்த்துக்கோ. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் பாக்கியா. எவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். வந்த உடனே இங்கே கோபியோட மனசை மாற்றி ராதிகாவையும் கோபியும் ஒன்று சேர்த்து வைக்க இப்படி ஒரு வேலையெல்லாம் செஞ்சிட்டல அப்படின்னு கேட்க, அதுக்குடனே செல்வி சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் கோபி சார் அவங்க ஒய்ஃபை பார்க்க தானே போயிருக்காங்க, நீங்கள் ஏம்மா இப்போ பாக்கியா அக்கா மேலே கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? பாக்கியா அக்கா செஞ்சதும் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரியும், என்ன ஆனாலும் என் பையன் கோபி நான் திரும்பி வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான், கண்டிப்பாக என்னை தேடி வருவான், அவனுக்கு நான் தான் ரொம்ப முக்கியம், என் பேச்சை மீறி கோபி எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்னு ஈஸ்வரி கோபியை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கும் போதே கோபி அங்கே வந்து நிற்க, இதை பார்த்துட்டு இனியா ஈஸ்வரின்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. வெளியில் போயிட்டு, வா கோபி நீ வருவேன்னு எதிர்பார்த்தேன், நல்ல வேளை நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லி பேசும்போதே, அம்மா நான் தான் சொன்னேனே வருவேன்னுட்டு, என் கூட யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கம்மா அப்படின்னு ராதிகாவையும் மயூவையும் கூட்டிகிட்டு உள்ளே போகும்போது தான் ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்ன கோபி இது, நீ மட்டும் வருவேன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரையும் நீ எதுக்காக கூட்டிகிட்டு வந்த? நீ ஏன் வேண்டான்னு சொல்லிட்டு தானே இந்த ராதிகா வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு புது வீட்டுக்கு போனான்னு சொன்னேன், இப்போ எதுக்கு இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க? இதெல்லாம் பாக்கியா பார்த்தா சும்மா விடமாட்டா கோபி, நீ ஏன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பாக்கியா பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, இதுக்கிடையில நீ இவங்கள வேற கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்குடனே இங்கே கோபி சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் உங்கள் மருமக ராதிகா வந்திருக்கா, நீங்கள் என்னம்மா வெளியில் நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க? உள்ளவா ராதிகா, நான் இருக்கேன்ல, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தான் ராதிகா நீயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராதிகாவை கைப்பிடிச்சு உள்ளே கூட்டிகிட்டு போகிற கோபியை பார்த்துட்டு அங்கே ஜெனியா இருக்கட்டும், பாக்கியா, செல்வின்னு இதை எதுவுமே எதிர்பார்க்காதவங்க ரொம்பவே அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே உடனே இனியா, அப்பா என்னப்பா நீங்கள் வருவீங்கன்னு பார்த்தா இவங்களெல்லாம் எதுக்குப்பா கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்க, இனியாம்மா எத்தனை நாள் தான் ராதிகா என்ன பிரிஞ்சு இருக்க முடியும்? ராதிகா என்னை கல்யாணம் பண்ணியிருக்கா, அவள் என்னால் தானமா தனியாக போகணும்னு ஒரு முடிவெடுத்தா, நான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன் பாக்கியா, உன்னால தான் பாக்கியா நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு எனக்கு புரிய வந்தது அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு நன்றி சொல்கிறாரு. இப்போ நானும் ராதிகாவும் ஒன்று சேர்ந்துருக்கோம். ராதிகா மனசு மாதிரி என் கூட இங்கே வந்திருக்கானா அதுக்கு காரணமே பாக்கியா தான். என் குடும்பத்தை பிரிஞ்சு நான் இங்கே வந்திருக்க கூடாது, என்னதான் இருந்தாலும் ராதிகா வீட்டுக்கு போயிருக்கணும். ஆனாலும் எனக்கு என் அம்மாவும் முக்கியம் ராதிகாவும் முக்கியன்றதுக்காக என்ன முடிவெடுக்கன்னு தெரியாம தாமா ராதிகாவை பிரிஞ்சு இருக்க முடியாமல் இதே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட ரொம்பவே சந்தோஷமாக சொல்லும்போது ராதிகாவை பார்த்து ஈஸ்வரி ரொம்பவே கோவமா, ஏ ராதிகா, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? இந்த குடும்பத்துக்கு நீ வரவே கூடாது, இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, கோபியை பிரிஞ்சு நீ போயிடணும்னு சொன்னனா இல்லையா? என் பையன் கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். இப்படி தான் என் குடும்பம் முன்னாடி சந்தோஷமா இருந்தது. ஆனால் என் குடும்பத்திலேருந்து கோபியை பிரித்து நீ கல்யாணம் பண்ணி தனியாக கூட்டிகிட்டு போக போய் தான் நாங்கள் எல்லாரும் கோபியை நினச்சி அவ்வளோ மனசு வேதனைப்பட்டோம். என் பையன் இப்படி பிரிஞ்சு போயிட்டானே, என் சொல் பேச்சை கேட்காம இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டானேன்னு ஒவ்வொரு நாளும் மனசு வேதனையில் இருந்த கோபியோட அப்பா எங்களை பிரிஞ்சுட்டாரு. இப்போ என்னடானா இப்படி பிரச்சனைக்கெல்லாம் காரணமான நீயே கோபி கூட சேர்ந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம்? கோபியை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் கோபிக்கிட்ட சொல்லாமையே வீட்டை விட்டு தானே போனேன், இந்த வீடு வேண்டான்னு எங்கேயோ போனியே உன் பொண்ணை கூட்டிட்டு, அப்புறம் எதுக்கு திரும்பி வந்தேன்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ராதிகா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் விருப்பப்பட்டு இங்கே வரல, கோபி தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார், நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். என்னால் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, உங்களுக்கு எங்கே சந்தோஷமாக இருக்க விரும்புகிறீங்களோ அங்கேயே போய் இருங்கன்னு சொன்னேன். ஆனால் கோபி கண்டிப்பாக நீயும் மயுவும் என் கூட தான் இருக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தார். இதில் நான் என்ன செய்ய முடியும்? கோபியை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அவர் சொல்கிறத தானே நான் கேட்க முடியும். இனி நீங்கள் என்ன சொன்னாலும் என்னையும் கோபியவும் பிரிக்க முடியாது. நான் அப்பப்போ கோபியை பார்க்க வரப்பெல்லாம் என்னை அவமானப்படுத்துனீங்கல்ல, அது எல்லாத்தையும் நான் பொறுமையாக ஏற்றுக்கிட்டேன். ஆனால் இனி என்னால் அப்படி இருக்க முடியாது. எனக்கு கோபியும் வேணும், அதே மாதிரி கோபி என்னை விட்டு பிரிஞ்சு போகவும் கூடாதுன்னு முடிவெடுத்துட்டாரு. இனி கோபி எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் மையவும் இருப்போம். நாங்கள் தானே ஒரே குடும்பம். நீங்கள் என்னதான் அம்மாவாக இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. கோபி இருக்கிற இடத்துல தான் நான் இருப்பேன்.
நீங்கள் என்ன சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு இப்போதைக்கு நான் வெளியில் போகணுன்னா கோபி வந்தால் மட்டும்தான் வெளியில் போவேன் அப்படின்னு தன்னுடைய முடிவை ரொம்பவே உறுதியாக ராதிகா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜெனியும், பாட்டி பார்த்தீங்களா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்கள் கோபி அங்கிளை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது தப்புன்னு உங்களுக்கு புரிய வந்துருச்சா? இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு தான் பாக்கியா ஆண்டி முன்னாடியே ஹாஸ்பிட்டல்ல இருந்து கோபி அங்கிளை இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டாம், ராதிகாவோட வீட்டுக்கே போகட்டும்னு சொன்னாங்க. நீங்கள் என்னடானா என் பையன்தான் முக்கியம், அவனை நானே பக்கத்துல இருந்து நல்லா பார்த்துப்பேன், ராதிகா ஒழுங்காக கவனிக்க மாட்டான்னு சொன்னீங்கல்ல, இப்போ அதனால தான் கோபி அங்கிள் அவர் குடும்பத்தையே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு. இப்போ உங்களுக்கு நிம்மதியா பாட்டி? யாரும் வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறாங்க பாக்கியா ஆண்டி. அவங்க மனசை புரிஞ்சுக்காம நீங்கள் செஞ்ச இந்த வேலையால் இப்போ பாருங்க, பாக்கியா ஆண்டிக்கு நிம்மதியும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இந்த வீட்டுக்கு யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சாங்களோ எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இப்போ என்ன பாட்டி செய்ய போறீங்க? உங்களால் தானே இங்கே கோபி அங்கிள் அவர் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இப்போ நீங்களே கோபி அங்கிள் கிட்ட சொல்லி அவங்கள அவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்க. இனியும் இதை இப்படியே நீங்கள் விட்டீங்கன்னா சரிப்பட்டு வராது. உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியமாக இருக்கலாம். அப்போ நீங்கள் பாக்கியா ஆண்டியை பற்றி யோசிக்க மாட்டீங்களா? அவங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா பாட்டி அப்படின்னு ஜெனி ரொம்பவே கோவமாக பேச, உடனே செழியனும், ஜெனி நீ அமைதியாரு ஜெனி, நீ இதில் தலையிடாதன்னு சொல்லும்போது, செழியா நீ முதல்ல அமைதியாரு, நீ உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி உங்கள் அப்பாவை முதல்லையே ராதிகா வீட்டுக்கு அனுப்பியிருந்தா நான் எதுக்கு கேள்வி கேட்க போகிறேன்? நீ பாட்டி இனியான்னு 3 பேரும் சேர்ந்து செஞ்ச இந்த வேலையால் இப்போ பாரு என்னெல்லாம் நடக்குதுன்னு. நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்புன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க. நான் பேசுறதுல எந்த தப்புமே இல்லை செழியா, உங்கள் அம்மாவுக்காக நீ இப்போ பேசி ஆகணும் அப்படின்னு ஜெனி ரொம்பவே கோவமா இங்கே ஈஸ்வரிய கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் இங்கே செழியனையும் வெளுத்து வாங்குறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க பாக்கியாவால் என்ன பேசனே தெரியாமல் ரொம்பவே மனவேதனையில் இருக்காங்க. இந்த அத்தை என் பேச்சை கேட்டிருந்தா இந்த கோபி அவரோட குடும்பத்தோட இங்கே வந்து நின்றுக்க மாட்டாரு. ஏன் தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு நிம்மதியே இல்லாமல் செய்கிறாங்களோ தெரியல அப்படின்னு இது எதையுமே எதிர்பார்க்காத பாக்கியா ரொம்ப கோவத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, முதல்ல நீ உன் பொண்ணு மையுவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு. ஏதோ கோபி தெரியாமல் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டான், அதுக்காக நீ இந்த வீட்டில் இருக்கிறதா? எனக்கு நீ இங்கே இருந்தா சுத்தமாக பிடிக்காது. கோபி என்ன முடிவு எடுத்திருக்க? இந்த ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட நீ முதல்ல பேசியிருக்கணுமே. இந்த ராதிகா மயூனு யாரும் இங்கே இருக்க வேண்டாம், இவங்க இருந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும். முதல்ல இவங்கள அந்த புது வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டு நீ மட்டும் இங்கே இரு கோபி. உனக்காக மட்டும்தான் அம்மா உன் பசங்கன்னு எல்லாரும் காத்துட்டு இருந்தோம். இவங்கெல்லாம் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. பாரு, இது பாக்கியாவோட வீடு, இங்கே யார் இருக்கணும்னு பாக்கியா தானே முடிவெடுக்கணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு பாக்கியா சொல்கிறாங்க, இப்போதான் உங்களுக்கு எல்லாம் தெரியுதா அத்தை, இது என்னோட வீடுன்னுட்டு. நான் முன்னாடியே சொன்னேன், உங்கள் பையன் மேலே உங்களுக்கு பாசம் இருந்தால் ராதிகாவோட வீட்டில் கோபியை வச்சு நல்லபடியாக பார்த்துக்கோங்கன்னுட்டு. என் பேச்சை கேட்காம இருந்தீங்க, இப்போ பாருங்க என்னெல்லாம் நடக்குதுன்னுட்டு.
நீங்கள் திருந்த மாட்டீங்க அத்தை. எவ்வளோதான் ராதிகா உங்களை அவமானப்படுத்தினாலும் உங்கள் பையன் உங்களை எங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாதோ எல்லா இடத்துக்கும் போய் நீங்கள் அவரால் அவமானப்பட்டு வந்து நின்னாலும் நீங்கள் உங்கள் பையனை விட்டு கொடுக்காம பேசி என்னதான் அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. இப்போ என்னதான் நான் முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. இது என்னோட வீடாகவே இருந்தாலும் நீங்கள் முடிவெடுக்கிறது தானே அத்தை நடக்குது. பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலாமான்னு தோணுது. இவங்கெல்லாம் இங்கே இருந்தால் நான் எப்படி நிம்மதியாக என் வீட்டில் இருக்க முடியும்? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பையனையும் ராதிகாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலைன்னா அப்புறம் நான் இந்த வீட்டில் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது என் வீடுன்னு சொல்கிறதுக்கும் எனக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. அப்புறம் நான் தான் இந்த வீட்டிலேருந்து வெளியில் போக வேண்டியதாக இருக்கும் அத்தை அப்படின்னு இங்கே பாக்கியாவும் ரொம்பவே கோபமாக பேசும்போது மயு சொல்கிறாங்க இங்கே பாக்கியாவை பார்த்து, பாக்கியா ஆண்டி நீங்கள் ரொம்ப கோபமாக இருக்கீங்களா? நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா? இதுக்காக தான் நாங்கள் அப்பா கிட்ட சொன்னோம், அந்த வீட்டுக்கு நாங்கள் வரலை, நம்ம புது வீட்லேயே எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு. அம்மா பாட்டி நான் எவ்வளவோ அப்பாவுக்கு புரிய வச்சாலும் அப்பா தான் எங்களை பேசி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் 3 பேரும் இங்கே வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா பாக்கியா ஆண்டி அப்படின்னு மயூ கேட்கும்போது எந்த பதிலுமே பேச முடியாமல் ரொம்ப கோவத்தில் கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க பாக்கியா. இதை பார்த்த ஈஸ்வரியும், என்ன ராதிகா நீ பேசுகிற எல்லாத்தையும் உன் பொண்ணு பேசிகிட்டு இருக்காளா? முதல்ல மயுவை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உன்னெல்லாம் என்னைக்கும் என் மருமகளாக ஏற்றுக்க முடியாது. ஒன்று புரிஞ்சுக்கோ, இங்கே இந்த வீட்டில் கோபியும் பாக்கியாவும் தான் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க. நான் தான் சொன்னேன்ல, கோபியை பிரிஞ்சு எங்கே வேணாலும் போயிரு, கோபியை டிவோர்ஸ் பண்ணிருன்னுட்டு. அப்புறமும் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்க? உனக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்கு இங்கே வர? எங்கள் வீட்டில் இருந்து தேவையில்லாமல் கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போன உனக்கு இந்த வீட்டில் என்னைக்கும் இடமே கிடையாது. நீ என்னைக்கும் கோபியோட மனைவி ஆகவும் முடியாது. ஏன்னா கோபி உன் வீட்டில் இருக்கும்போது அவனை ஒழுங்காக பார்த்துக்கல. அவன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனதுக்கு காரணமே நீ தானே. பக்கத்துல இருந்து கோபிக்கு பிரச்சனையை செஞ்சு செஞ்சு தானே என் பையன் இப்போ இந்த நிலைமையில இருக்கான். மறுபடியும் அவன் கூட வாழலான்ற ஆசையில வந்திருக்கியே, ஏன் கோபி இப்போ நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? மரியாதையா உன் பொண்ணை கூட்டிட்டு வெளியில போ. அப்படி இல்லைன்னா அப்புறம் நான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது. கோபி, நீ பாக்கியா கூட தான் ஒன்று சேர்ந்து வாழணும். உன் பசங்களுக்காக நீ அதை தான் செய்யணுமே தவிர்த்து இந்த ராதிகா உன் வாழ்க்கையில வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே ராதிகா சொல்றாங்க, அது என்ன பாக்கியாவை டிவோர்ஸ் பண்ண கோபி மறுபடியும் பாக்கியா கூட ஒன்று சேர்ந்து வாழணுமா? இதெல்லாம் நடக்கிறதா? கண்டிப்பா இப்படி நடக்க வாய்ப்பு இல்லை. ஏன் பாக்கியா, கோபி உங்க வாழ்க்கையில வேண்டவே வேண்டான்ற முடிவுல இருக்கிறதா என்கிட்ட சொன்னீங்க. அப்புறம் என்ன உங்க அத்தை ஈஸ்வரி இப்படி பேசிட்டு இருக்காங்க? கோபியை நான் இப்ப கல்யாணம் பண்ணியிருக்கேன். கோபிக்கும் பாக்கியாவுக்கும் டிவோர்ஸ் ஆயாச்சு. இங்கே கோபி என்னுடைய வீட்டுக்காரர், அவர் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேன். தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சிங்கன்னா என் மாமியார் என் வீட்டுக்காரர் கூட என்னை சேர்ந்து வாழ விட மாட்டேங்கிறாங்க. என்கிட்ட நிறைய பணம் கேட்குறாங்க. என் வீட்டிலேருந்து பணத்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. என்னை தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு என் வீட்டுக்காரரையும் என்னையும் பிரிக்க நினைக்கிறாங்கன்னு சொல்லி என் அத்தைன்னு கூட பார்க்காம உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். அப்புறம் நீங்கள் உள்ளே இருப்பீங்க, நானும் கோபியும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருப்போம். புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்னால் அதை செஞ்சிருவேன். இவ்வளோ நாள் கோபியோட அம்மாவாச்சேன்னு நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் என்னையும் கோபியவும் பிரிக்கணுன்றதுக்காக ஒவ்வொன்றையும் நீங்கள் திட்டம் போட்டு செய்கிறதா தான் எனக்கு தெரியுது. கோபி, உங்கள் அம்மா பேசுகிறதெல்லாம் சரியே இல்லை. உங்கள் அம்மா மறுபடியும் என்னையும் உங்களையும் பிரிக்கணும்னு ஏதாவது செஞ்சாங்கன்னா அப்புறம் கண்டிப்பாக நானே உங்கள் அம்மா ஈஸ்வரி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். இந்த வீட்டிலேருந்து நான் போக மாட்டேன் கோபி. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ, உங்களுக்கு உங்கள் அம்மா முக்கியம்னு பாக்கியா வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நானும் உங்கள் கூட உங்களை பக்கத்துல இருந்தே கவனிச்சிக்க இந்த வீட்டில் தான் இருப்பேன். கோபி, என் வீட்டுக்காரர் அவரை கவனிக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே இனியா சொல்கிறாங்க, நீங்கள் தான் வேலைக்கு போயிடுவீங்களே, நீங்கள் உங்கள் பொண்ணையே கவனிச்சுக்கிறதுக்கு உங்கள் அம்மாவை தானே உங்கள் வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா உங்களால் எப்படி பார்த்துக்க முடியும்? நாங்கள் எல்லாம் இருக்கோம், நீங்கள் பேசாமல் மையவை கூட்டிகிட்டு புது வீட்டுக்கு கிளம்புங்க, எங்கள் அப்பாவை நாங்கள் பார்த்துக்குறோம். அப்பாவுக்கு குணமான உடனே உங்களை தேடி வருவார். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்துட்ருக்க முடியாதா? எதுக்காக இங்கே வந்து மறுபடியும் பிரச்சனை செய்கிறீங்க? இது என் அம்மாவோட வீடு, நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாது, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு இனியாவும் சொல்கிறாங்க. உடனே ராதிகாவும், இனியா நீ சின்ன பொண்ணு, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் உனக்கு தெரியல. அதனால தான் உங்கள் அம்மா அன்னைக்கு என் முன்னாடியே உன்னை வெளுத்து வாங்கினாங்க. நீ அமைதியாரு, உங்கள் அப்பா முடிவெடுக்கட்டும், அவங்க அம்மா முக்கியமா இல்லை நான் முக்கியமானு முடிவெடுக்கட்டும். இப்போ உங்கள் அப்பா கோபி என்னை வெளியில் போக சொன்னால் கூட மையவை கூட்டிகிட்டு நான் கிளம்பிடுவேன். கோபி, நான் இங்கே இருக்கணுமா இல்லை நான் புது வீட்டுக்கே போகட்டுமா? கோபி, நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் அம்மா உங்கள் பொண்ணு இனியான்னு எல்லாரும் என்னை கேள்வி கேட்குறாங்க, வீட்டிலேருந்து போக சொல்கிறாங்க. இதுக்காக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களா கோபி? பேசாமல் நான் மயுவை கூட்டிகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு ராதிகா ரொம்பவே கோவமாக சொல்லும்போது கோபி சொல்கிறாரு, வேண்டா ராதிகா, எங்கள் அம்மா எனக்கு முக்கியம், நான் இந்த வீட்டில் இருக்கேன், நீயும் என் கூட இதே வீட்டில் இருக்கலாம். யார் என்ன சொன்னாலும் நீ அதை பெருசாக எடுத்துக்காத, ஏதோ கோவத்தில் பேசுகிறாங்க, கொஞ்ச நாளையில் எல்லாமே சரியாயிரும், நீ வா நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி ஈஸ்வரி தங்கியிருந்த ரூமுக்கு ராதிகாவையும் மையவையும் கூட்டிகிட்டு போயிடுறாரு கோபி. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத ஈஸ்வரி பதில் பேச முடியாமல் ராதிகா பேசின எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து பயந்து போய் நிற்கிறாங்க. இதை ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் என் வீட்டுக்காரர் கூட தான் இருப்பேன்னு சொல்கிறா, இல்லைனா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறாளே, இவ சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவா, இப்போ என்ன செய்யன்னு தெரியல. பாக்கியாவோட முகத்தை கூட பார்க்க முடியல, அவ்வளோ கோவத்தில் இருக்கா பாக்கியா. நான் எடுத்த முடிவால் எல்லாமே தப்பால் நடந்துட்டுருக்கு. கோபி மட்டும் திரும்பி வருவான்னு பார்த்தா ராதிகா மயூன்னு எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எப்படி இந்த ராதிகாவையும் மயூவையும் வெளியில் அனுப்புறதுன்னு புரியாமல் இங்கே ரொம்பவே குழப்பத்தில் ஈஸ்வரி அமைதியாக நிற்கும்போது பாக்கியா ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. என்னத்தை இதெல்லாம், உங்கள் பையன் மட்டும்தான் வருவாருன்னு சொன்னீங்க, ஒரு குடும்பத்தையே பிரிக்கணும்னு நினச்சிங்க, அதனால தான் அவங்க குடும்பமாக என் வீட்டில் வந்து இருக்காங்க. நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? உங்கள் பையன் என் வாழ்க்கையில இருந்து எனக்கு பிரச்சனை செஞ்சார், என்னை அவமானப்படுத்தினாரு, ஒவ்வொரு நேரமும் என்னை ஏமாற்றிக்கிட்டே இருந்தார். அது எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு அவர் விருப்பப்பட்ட டிவோர்ஸையும் நான் கொடுத்துட்டேன். ஆனால் இப்போ மறுபடியும் தான் ஒய்ஃப் கூடயே வந்து என் வீட்டில் இருக்காரே, இதெல்லாம் என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? உங்களுக்கு இப்படி நடந்திருந்தா நான் இருக்கிற நிலமையை நீங்கள் புரிஞ்சிருந்திருப்பீங்க. மாமா உங்களை நல்லபடியெல்லாம் கவனிச்சிருந்தாரு. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னு கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியாமல் உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் அமைதியாக நிற்கிறீங்க அத்தை. இனியும் இந்த வீட்டில் நான் இருந்தால் சரிப்பட்டு வராது. உங்கள் பையன், உங்கள் மருமக ராதிகா அப்படின்னு எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க. இந்த வீடை கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பணமாக சேர்த்து வச்சு வாங்கினேன்னா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும். இதுதானே உங்களுடைய திட்டமாகவே இருந்திருக்கு. அத்தை, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிரச்சனை வரும்னு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் உங்கள் பையனுக்காக செஞ்ச செயலால் நான் தான் இப்போ பதில் பேச முடியாமல் நிற்கிறேன். இனி இந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு சொல்லி பாக்கியா மன வேதனையில் ஈஸ்வரியை திட்டிக்கிட்டே இருக்கும்போது ஈஸ்வரி சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு பாக்கியா. இப்படி நடக்கணும்னு நான் மட்டும் எதிர்பார்த்தேன்னா, அதுவும் கோபி என்னை கேட்காம இந்த ராதிகாவை இங்கே கூட்டிகிட்டு வருவான்னு கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் கோவத்தில் ராதிகாவையும் மையுவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னா அவள் என்ன சொன்னான்னு கேட்டல, என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பாளாம். அப்படி அவள் செஞ்சுட்டா மறுபடியும் நான் அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையான் தான் நான் என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறேன் பாக்கியா. உண்மையாகவே நான் செஞ்சது தப்பு தான். கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவே கூடாது போல. இவன் என் பேச்சை மீறி ராதிகாவை பார்க்க போனா இப்போ ராதிகாவையும் கூட்டிகிட்டு வந்துட்டான். என்ன செய்யனே தெரியல பாக்கியா அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்லும்போது ரொம்ப கோவமாக இருந்த பாக்கியா யார்கிட்டையுமே பேச முடியாமல் தன்னுடைய ரூமில் போயிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே கோபி கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே ராதிகாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. பாக்கியா கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு கோபி பேசுகிறாரு. பாக்கியா, உன் நல்ல மனசு வேற யாருக்குமே வராது. உன்னால தான் இப்போ சந்தோஷமாக எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்பெல்லாம் நீ சொல்ல போய் தான் நான் உணர்ந்து இங்கே ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தேன். இந்த நான் இப்படி செஞ்சது உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் கொஞ்ச நாளையில் நீயே என்னை புரிஞ்சுப்ப பாக்கியா. எனக்கு என் அம்மாவும் வேணும், இங்கே ராதிகாவும் வேணும். அதனால தான் என்ன முடிவெடுக்குன்னு தெரியாமல் இப்படி செஞ்சுட்டேன் பாக்கியா அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பாக்கியா சொல்கிறாங்க, உங்களெல்லாம் என்ன சொல்லன்னு தெரியல. உங்கள் குடும்பத்தோட நீங்கள் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் ராதிகாவை பற்றி சொல்லி உங்களை அங்கே அனுப்புனேன். ஆனால் இப்படி ராதிகாவை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. இது என்னுடைய வீடு, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இன்னும் இங்கே ராதிகாவை கூடயே தங்கிடலான்னு நினைக்காதீங்க. ஒரு வாரம் நீங்கள் இங்கே இருங்க. அதுக்கு மேலே இங்கே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமா ஏற்கனவே உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். மறுபடியும் கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கேருந்து உங்களை அவமானப்படுத்தி அனுப்ப வேண்டியதாக போயிடும். இத்தனை நாள் பொறுமையாக இருந்த பாக்கியா அப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது. உங்கள் அம்மாவை தான் என்னால் சமாளிக்க முடியல, உங்களையும் இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியலன்னு ஒவ்வொரு நாளும் மன வேதனையில் இருக்கேன். இந்த வீட்டில் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையா? ஒவ்வொரு நாளும் நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு தானே இருக்கீங்க. என் குடும்பத்துக்காக தனி ஆளாக நின்று சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்திட்டு இருக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
நீங்கள் நான் வேண்டான்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு போனதுக்கப்புறமா என்னைக்காவது உங்களை தேடி நான் வந்திருக்கேனா? இல்லை உங்கள் வீட்டு பக்கம் வந்திருக்கேனா? நீங்கள் வேணும்னு நினச்சி உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேனா? எதுவும் இல்லையே. என் பசங்க தான் முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம்னு ஒவ்வொரு நாளும் என் குடும்பத்துக்காக தானே நான் ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருக்கேன். அதுலேயும் பிரச்சனை செஞ்சீங்க. அதையும் சமாளித்து என் நகை, இனியாவோட நகைன்னு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த நகையெல்லாம் அங்கே அடகு வச்சு வந்த பணத்தை வச்சு எல்லா பிரச்சனையுமே சமாளித்தேன். உங்கள் பக்கமே வராமல் தானே இருக்கேன். ஆனாலும் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தர மறுபடியும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததே எனக்கு பிடிக்கல. உங்களை எப்படி அனுப்பலான்னு யோசிக்கும் போது இப்போ ராதிகா மயோன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே, ஏன் இப்படி செஞ்சீங்க? நீங்கள் இப்படி செஞ்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்பையும் சொல்கிறேன், உங்களை நான் என்றைக்கும் ஏற்றுக்க போகிறதே இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அத்தை என்னடானா நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டில் இனியும் இருக்கிறது சரி கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்கள நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கணும். அத்தை கிட்ட இருந்து அவங்கள நல்லபடியாக கவனிச்சுக்கணும்னா நீங்கள் ராதிகா கூட சேர்ந்து வேற ஒரு வீட்டில் நிம்மதியாக இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் எந்த முடிவுமே எடுக்க முடியாமல் இப்படி இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. எத்தனையோ முறை சொல்லியும் திருந்தாமல் இருக்கீங்க கோபி. அப்புறம் நான் டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் எனக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு என் வீட்லேயே வந்து இருக்காருன்னு சொல்லி நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். புரிஞ்சுக்கோங்க. நான் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. என்னால் நீங்கள் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் முடியாமல் இருக்கிறீங்க. அதனால தான் நான் பொறுமையாக எல்லாத்தையுமே என்ன செய்யன்னு யோசித்து செஞ்சிட்ருக்கேன். இனி அப்படி யோசிக்க மாட்டேன் கோபி. நீங்கள் திருந்த மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட இப்படியெல்லாம் பாசமாக பேசுகிற மாதிரி பேசுனா நான் உங்களை நம்பிடுவேன் நினைக்கும் நினைக்காதீங்க. என் வாழ்க்கையிலேருந்து என்னைக்கு நீங்கள் பிரிஞ்சு போனீங்களோ அன்னைக்கே நீங்கள் வேண்டாம், உங்களை நம்பக்கூடாதுன்ற தெளிவான முடிவை நான் எடுத்துட்டேன். அதனால் சீக்கிரமாகவே ராதிகா மயூன்னு ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு உங்களுக்கு உண்டான தனி வீட்டில் போய் இருக்கிற வேலையை பாருங்கள். இங்கே இருந்தீங்கன்னா அப்புறம் நான் எழில வர வைக்க வேண்டியதாக போயிடும். எழில் உங்களை கண்டிப்பாக அவமானப்படுத்தி இந்த வீட்டிலேருந்து அனுப்பிடுவான், பார்த்துக்கோங்க. நானும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். உங்களை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்கிட்ட வந்து பேசாதீங்க. இனி என்கிட்ட வந்து பேசுனீங்க தான் அவ்வளோதான் கோபி அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பேசி அங்கேருந்து கோபியை அனுப்பிடுறாங்க. இங்கே வந்து பாக்கியா. இங்கே கோபிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. நான் இங்கே ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தது எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கல, பாக்கியாவுக்கும் பிடிக்கல. ஆனால் எங்கள் அம்மா கூடயும் இருக்கணும், நான் வந்து ராதிகாவையும் சந்தோஷமாக பார்த்துக்கணுன்னா வேற வழி தெரியாமல் தானே இந்த வீட்டுக்கே நான் வந்தேன். ஆனால் பாக்கியா மறுபடியும் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் வேற சொல்கிறாளே. பாக்கியா ஒரு முடிவெடுத்தா கண்டிப்பாக அதை செஞ்சு காட்டிடுவா. சீக்கிரமாக ராதிகாவையும் மையவையும் கூட்டிகிட்டு எப்படியாவது நாம் புது வீட்டுக்கு போயிடணும். இங்கேயே இருந்தால் இந்த பாக்கியாவால் பிரச்சனை வரும் போல், அவமானப்பட்டு தான் அப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். அப்புறம் ராதிகா என்னை மன்னிக்கவும் மாட்டா. அப்புறம் ராதிகா என்னை வேண்டான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துருவாளே, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு பாக்கியா பேசின பேச்சால ஒரு பக்கம் பயந்து போன கோபி ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு.